புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி பொன்மலைப்பட்டி கொட்டப்பட்டு போகிற பாதையில் தான் நம்ம அந்த பொன்மலைப்பட்டி நிற்கிறோம். ஒரு நாலாயிரம் சதுரடி இடம், அதில் அஞ்சு வீடு கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரத்தில் ரெண்டாயிரம் சதுரடி எம்டியாக இருக்குது இடம். வடக்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வீடு. போரு இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. நாலு வீடு இருக்குது, இருபத்தஞ்சாயிரம் வாடகை வருது. இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு வீடு கட்டுற மாதிரி அவங்க மேலே பில்லர்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. வீடு கட்டி நாலு வருஷம்தான் ஆகுது. சூப்பரான வீடு. நாலாயிரம் சதுரடி இடம், ரெண்டாயிரம் சதுரத்தில் நாலு வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கம் படி கொடுத்து மேலே பில்லர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. புது வீடு, சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. இடம் பார்த்திங்கன்னா நாலாயிரம் சதுரடி இருக்குது இடம். சூப்பரான வீடு, வாடகை வருது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கோடி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க.